மழை வந்தா மிளகாய் அள்ளி வைக்கணுங்கிற துப்பு இல்லாம நானே விட்டு புட்டியே.
பங்குனி மாசம் மழை பெய்யுன்னு கனவே கண்ட.
இந்த நொன்னாட்டியத்துக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஏன் பாட்டி, நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷமா? என்னென்னமோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஐயோ, அந்த கூத்தை ஏன் கேக்குற? உன் மாமனுங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்காமே தனி குடுத்தனம் போயிட்டானுங்க.
ஏன் அப்படி செய்யறாங்க?
அது இந்த குடும்பத்துக்கே உண்டான குசும்புமா. நீங்க எல்லாம் வந்தது அவனுங்களுக்கு பிடிக்கலையா. நீங்க இந்த வீட்டை விட்டு போற வரைக்கும் நம்மளோட அவனுங்க சாப்பிட மாட்டானுங்களாம். அவனுங்களே சமைச்சு அவனுங்களே சாப்பிட போறானுங்க.
டேய், என்ன நீயா எடுத்து போட்டு நீயா தின்னுக்கிற? இங்க பாரு, ஒருத்தன் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கிறான்.
உப்பு பார்க்க வேண்டாம் அவனே.
என்ன துப்பு பாக்குற? இதெல்லாம் திங்கிறதா இனிமே நாங்க?
ஐயோ,
என்னடா கஷ்டப்படுறீங்க? பேட்டரி சல்லு போட்டு சாராயமே காய்ச்சறோம். நாலு வெங்காயத்தையும் மிளகாய் கிளி போட்டு சாம்பார் வைக்க முடியாதா?
என்னவா இருந்தாலும் இந்த சமையல் வேலையில நமக்கு இருக்கண்ணே.
ஏன்டா நம்ம புதுசா கட்சி ஆரம்பிக்க போற பொதுக்குழு செய்ய கொடுக்க ஆள் வேணுங்கிறதுக்கு நீ உப்ப போட்டா நான் புளிய போடுறேன், நீ வெங்காயத்தை கிளி போட்டா மிளகாய் போடுறா, சாம்பார் சமையல்.
என்ன இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நமக்கு எதுக்குண்ணே?
டே, இதை சொல்லித்தாண்டா பொம்பளைங்க ரொம்ப காலமா நம்மள ஏமாத்திட்டு இருக்காளுங்க. பழைய சோத்துக்கு உப்பு போடுறதே என்னமோ இவளுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறாளுங்க. இந்த மாதிரி பொம்பளைங்க சமாச்சாரம் நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது. புள்ள பேக்கிறது ஒண்ணுதான், அதுல கூட பிப்டி பிப்டி நம்ம பார்ட்னர்ரா. தம்பி, என்னடா பண்ற?
சமையல் முடிஞ்சா சாப்பிட்டு போலான்னு காத்துட்டு இருக்கேனே.
சமையலாக கொஞ்சம் லேட் ஆகுமா? அது வரைக்கும் கொஞ்சம் மாவை சாப்பிட்டு.
ஆ, சூப்பர் சாம்பார் வாசனை சும்மா கம கமா நடிக்குதுன்னா.
என்ன என்ன தம்பி, இது வரைக்கும் இந்த சமையல் கட்டில இந்த மாதிரி வாசனை அடிச்சிருக்கா? கிழவி இது வரைக்கும் வெந்நீர் வச்ச சாம்பார் ஊத்தி நம்மள ஏமாத்திருக்காடா. சரி வா, உடம்பெல்லாம் கச கசான் இருக்கு, குடிச்சிட்டு வந்து ஒரு வெட்டு வெட்டிடுவான். ஏ நாயா, இப்படியே உட்கார்ந்து இருக்காத, பூனை வந்து மூஞ்சியை நக்கீர போகுது. போய் இதெல்லாம் கழுவிட்டு அதெல்லாம் ஒழுங்கா எடுத்து வை, நான் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணே.
என்னடா எல்லாத்தையும் வச்சுட்டு போடா வெளியே.
இதெல்லாம்
ஏய், நான் பாத்துக்கிறேன்டா, போடா, கெட் அவுட்டு. இந்த பாரு, நாங்க வந்துட்டு போனோம்னு அவனுங்கள்ட்ட சொன்ன தொலைச்சு போடுவேன், தொலைச்சு போ வெளியே.
எனக்கு எதுக்கு தான் வம்பு?
ஆ, ஏண்டா கரியா, பொம்பளைங்க சமாச்சாரம்னு ஒண்ணுமே இல்லையா? பொம்பளைங்க சூதுன்னு ஒண்ணு இருக்குடா, அதை காட்டுறேன் பாரு. போ,
என்ன செய்ய போறீங்க பாட்டி?
பாத்துக்கிட்டே இரேன் வேடிக்கையே. இங்க வா, சமையலா பண்றீங்க சமையலு? ஏண்டா இந்தா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
சூப்பர் பாட்டி. ம், கரெக்டா இருக்கு, எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
சூப்பரா? உப்பு காரம் புளி எல்லாம் பர்ஃபெக்டா?
ம்,
அப்படி இருந்தா இவனுங்களை பிடிக்க முடியாதே, என்ன பண்ணலாம்?
என்ன பாட்டி இது?
தெரியல. உப்பு, சால்ட்.
காரம் குறையுதுன்னு சொன்னேன்ல?
இல்ல பாட்டி, கரெக்டா இருக்குன்னு தானே சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ அப்பவே சொன்ன காரம் கம்மியா இருக்குதுன்னு.
ஐயோ பாட்டி வேண்டாம் பாட்டி.
மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். காரம் கம்மியா தான் இருக்கு.
ஐயோ மாமா எல்லாம் பாவம் பாட்டி, வேண்டாம் பாட்டி.
இந்த சாப்பாட்டு ருசியை பெத்தவகிட்டையும் தாம்பத்திய ருசியை கட்டினவள்கிட்டையும் தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆம்பளை. இதுல எல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தோம் அப்புறம் வீட்டுக்கு வீடு ரேஷன் கார்டு வாங்கிடுவானுங்க. அதுலயும் நம்ம பயலுக இருக்கானுங்களே, எங்க அப்பா.
பாட்டி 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 பாட்டி, நான் கலக்கிறேன் ப்ளீஸ்.
ஐயோ, நீ தாண்டி பாட்டிக்கேத்த பேத்தி. என்ன கலக்குற, காரமா உப்பா?
காரம்.
ஆஹ் கலக்கு கலக்கு.
ஆமா, எதுல கலக்கிறது?
ஆஹ் அட எத்தனை ஐட்டம் வச்சிருக்கானுங்க, எதுல வேணாலும் கலக்கு, சோத்துல வேணாலும் கலக்கு. மிளகாச்சோறு திங்கிற மொத ஆளுங்க நம்ம பயலுகா தான் இருக்கணும். போடுற காரத்துல உச்சி மூடி அப்படியே நட்டுக்கிட்டு நிக்கணும்.
வெறும் சாப்பாடு சாப்பிட்டு இவங்களே வெத்தலை பாக்கு போடுறாங்க. விருந்து சாப்பாடு சாப்பிட போறோம். டேய், வெத்தலை பாக்கு ரெடி பண்ணி வச்ச சோறு போடு போடு.
ரெடியா இருக்குங்க.
அண்ணா, வடிச்ச கஞ்சி வெள்ளையா இருந்தது, ஆக்கின சோறு சிகப்பா இருக்கு.
அதான் இத்தனை நாள் இவளுக்கு சமைச்சாளுகளே, இந்த டெக்னிக்கல்ல சமைச்சிருக்காளுகளா? இதான் உன் அண்ணனோட டெக்னிக்கல். இந்த ரெட் மீல்ஸ் மேட்டரை வெளியே லீக் அவுட் பண்ணிடாத. சாப்பிடுறா ராஜா.
ஐயோ பாட்டி,
ஏ, ஒரு ரூபா சோத்துக்கே உணர்ச்சி வசப்படுறிய. கண்டினியூ.
ஐயோ பாட்டி பாவம்.
தம்பி, அட தம்பி,
என்னங்கடா அண்ணனும் தம்பியும் கண்ணீர்ல மிதக்குறீங்க?
ஆனந்த கண்ணீர் கிழவி.
அடாடாடாடா, அண்ணன் தம்பி பாசம்னா இப்படிலாம் இருக்கணும்.
தம்பி, அவரு கொஞ்சம் பாசத்தை ஊட்டுறா.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, ரொம்ப காருதுடா. ஐயோ ஐயோ ஐயோ.
மிளகா சோறு வேலை செஞ்சிருச்சு இல்ல?
ஏ தம்பி, என்ன எனக்கு தெரியாம சாப்பிட்டு வந்துட்டியா? இவ்வளவு பெரியா போடுற?
பசி எப்பண்ணா?
என் தம்பியாடா நீ. அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம ஆறு நாள் நான் பட்டினி கிடப்பேன்டா.
ஏழாவது நான் எப்படியும் சாப்பிட்டு தானே ஆகணும். அது இப்பவே சாப்பிட்டுடலாம். வாங்கண்ணா.
தம்பி, உனக்காக என் கொள்கையை லூஸ் பண்ணிக்கிறேன். கிளம்புடா. இருட்டுக்குள்ள என்னென்னத்தை எங்கெங்க வச்சிருக்காளுகளோ தெரியலையேடா.
அண்ணா, மீன் குழம்பு வாசனை சூப்பரா அடிக்குது.
நம்மள கவுக்கணும்னு பிளான் பண்ணியே சமைச்சிருப்பாளுக. திறந்து பாரு.
ஐயோ, பாக்கிறது கண்ணு தெரியலையே.
தெரிஞ்சா என்ன, பசி தாங்க முடியல. எட்ரா ஒரு கட்டு கட்டலாம். தட்டெடு.
எங்க இருக்கு?
இந்த உருட்டு விட்டுனா எந்திரிக்க மாட்டாங்களா? வாடா போயிடலாம்.
என்ன மாமா இதெல்லாம்?
ஒண்ணு இல்ல, சமயக்கட்டுல ஒரு வீணை பூந்து
வாசிக்குது வாசிக்குது. டேய்
வீணை இல்ல பூனை.
வாடா.
ஒரு நிமிஷம். சொந்த வீட்டுல திருடி சாப்பிட்டாலும் சாப்பிடுவோமே தவிர அக்காவை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டோம்னு பிடிவாதமா இருக்கீங்களே. சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டா நான் இங்க வந்தேன். கூட பிறந்தவங்க நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னு நம்பி வந்தேன்.
அம்மா உங்களை வயித்துல சுமந்திருக்கலாம், ஆனா நான் உங்களை தோலை போட்டு வளர்த்திருக்கேன். என்ன சுமையா நினைச்சு இறக்கி வைக்க நினைக்கிறீங்களே, பரவாயில்லப்பா. நாங்க போனதா நீங்க நிம்மதியா இருப்பீங்கன்னா நாங்க போயிடுறோம்.
என்ன விஷயம்?
ஏய், பொட்டி கிளம்பிடா.
ஏன் அடிச்சீங்க?
ஏண்டா உன்ன மாதிரி அநாத நாய்களுக்கெல்லாம் அந்த வீட்டுல இடம் இருக்கும்போது கூட பிறந்த எங்க அக்காவுக்கு இடம் இல்லையா? யாரை கேட்டா வெளியே போக சொன்ன?
நான் எங்க போக சொன்னேன்? காரணம் இல்லாம அடிக்காதீங்க.
எப்படி அடிக்காம இருக்கிறது? எங்க அக்கா அந்த ஊர் பேர் தெரியாதவங்க கூட ஓடி போயிட்டாளா, இல்ல புழங்காத ஜாதியில கல்யாணம் பண்ணிட்டாளா? பாரு, எங்க மாமன் தங்கண்டா, அப்படி ஒரு ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கா. அது மட்டும் இல்ல, ஒன்ஸ் எங்க அக்கா ஓடி போனா திருப்பி வரதுக்கு இருபது வருஷம் ஆகுது. மறுபடியும் ஓடி போயிட்டா எங்க நிலைமை என்ன ஆகுது?
ஐயோ, அண்ணன் தம்பி மாறி மாறி அடிக்கிறாங்களே.
என்னடா மாறி மாறி கேக்குற கேள்விக்கு இல்ல ஆமான்னு சொல்லணும்.
சரிங்க.
என்ன சொல்றீங்க? இல்ல ஆமா, that is correct.
இல்ல ஆமா,
அது மட்டும் இல்ல, என்ன எங்க அண்ணனை கவனிச்சுக்கிறதுக்கு இந்த வீட்டுல யாரு இருக்கா?
ஐயோ,
வேளா வேலைக்கு சாப்பிட்டேன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்ல.
ஏங்க போய் சொல்றீங்க? அதான் உங்க ஆத்தா இருக்க.
என்னடா ஆத்தா இருக்கா? கல்யாண வயசை கடந்து போயிட்டு இருக்கிற எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் அந்த கிழவி. இதுவே எங்க அக்காவா இருந்திருந்தா அக்கா தங்கச்சி சீர் செய்யறதுக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பாங்கல்ல.
ஆமாண்ணே, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச அதே கையோட எனக்கு ஒரு புடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு பேர் இல்லாம வச்சு.
டேய், இது நியாயமே இல்லடா. கல்யாணத்துக்கே ரெண்டு பேருக்கு வக்கில்ல, அதுக்குள்ள புள்ளு குட்டி வரைக்கும் போயிட்டியே.
தம்பி, எங்களால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஓடி போனவளாவே இருக்கட்டும். நாங்க ஊருக்கு புறப்படுறோம். சின்ன தம்பி, அந்த பொட்டி தூக்கு.
ஏய், பொட்டி எடுனா எடுத்துருவியா? அக்கா தம்பி பாசம் என்ன அருணா கையடா அத்து விடுறதுக்கு? அவங்க ரெண்டு பேசுறதா நாங்க ரெண்டு பேசுறதா? அவங்க கிட்ட கோச்சிக்காம நாங்க யார் கிட்ட கோச்சிக்கிறது? பொட்டி எடுத்து போய் உள்ள வைடா. இனிமே இந்த வீட்டுல இருந்து யாரும் என்ன கேட்காம வெளியே போக கூடாது.
பிள்ளைங்க தப்பு செஞ்சா பெத்தவங்க அதெல்லாம் பெருசா நினைக்காம மன்னிச்சிடறாங்கல்ல, அது மாதிரிதான் நாங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எங்களை மன்னிச்சிருங்க.
டேய் தம்பி, அக்கா நம்மள மன்னிக்காம வேற யாரா மன்னிக்க போகுது? அக்கா சமையல் பண்ணியாச்சா?
பாட்டி சமைச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, அந்த கிழவி சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு எங்க ரெண்டு பேருக்கு நாக்கே டெத் ஆயிருச்சு. அக்கா, இன்னைக்கு உன் கையால சமையல் பண்ணு, நாங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுறோம். Hey Pops, how are you?
Man.
டேய், உன்னை நான் கேட்டாடா? போடா சேர. ஹேய், நலமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்னங்க, என்ற வீட்டுக்காரன் தான் சண்டை போட்டு கோச்சுக்காட்டி அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர போனுங்க.
இப்பெல்லாம் சண்டை வந்தா ஆம்பளைங்க அம்மா வீட்டுக்கு போயிடறானுங்களா? பேச்சுலர் லைஃப்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்ல. அந்த கேடு கட்ட நாய் போனா விட்டுற வேண்டியதானே. உனக்கு தான் நான் இருக்கேன்ல.
அப்படி விட்டுற முடியுங்களா கவுண்டர? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டுன புருஷனாச்சே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
ஏய் ஸ்டாப். எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருப்பீங்க?
வேணும்னா அவனை லைசன்ஸ் பார்ட்டின்னு சொல்லிக்க.
ஏ பாப்ஸ்.
ஏய், உனக்கு அவ பாப்ஸா?
சரி அக்கா.
அந்த ரேஞ்சிலே நின்னுக்க.
ஏன் பாப்பாக்கா, உன் புருஷனை கூப்பிட போகும்போது அண்ணன் ஒரு வாரம் சொல்லிருக்கலாம்ல.
That is correct.
ஆமா, ஒன்னும் பெருமைய நீ தான் மெச்சுக்கணும். பக்கத்தவனுக்கு துக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு உங்க ஒன்னும் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நானும் இங்க பத்து வருஷமா குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க அண்ணனும் கரமையில உட்கார்ந்து பாத்துட்டு தான் இருக்கிறாரு. என்ன பிரயோசனம்? ஆத்துல இறங்கவே துப்பு இல்ல. தைரியம் இருந்தா தண்ணியில இறங்கி வர சொல்லி பாக்கலாம்.
என்ன என்ன பண்ண போறீங்க?
ஆத்துல இறங்க போறேன்டா.
என்ன நீங்க அவ்வளவுதான் விவரம் இல்லாம சொல்றாங்கன்னா நீங்க சட்டை வர கழட்டீங்களே, உங்களுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆத்துல அடிச்சு போனா அவங்கள அதை காப்பாத்துவாங்க.
டேய், நான் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவனா? அந்த கைத்த கொடு.
எதுக்குண்ணே?
ஒரு சைடு என் இடுப்புல நான் கட்டிக்கிறேன், ஒரு சைடு நீ புடிச்சுக்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஐயோ, யாருங்க சின்ன தம்பி?
இன்னொரு லட்டு சொல்லுங்க.
இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்களுக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். சில நேரங்கள்ல உங்களை நான் தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டாதீங்க. இது கயிறு இல்லைங்க, என் உயிருங்க. உங்களை நம்பித்தாங்க நான் ஆத்துல இறங்குறேன்.
நீங்க அதோட போங்க.
என்னது ஆத்தோட போகவா?
கயிறு நான் வச்சிருக்கேன்ல.
ஆமாங்க சின்ன தம்பிங்க, இந்த கயித்தை நான் உடுனா உடுங்க, இழுத்து புடினா புடிங்க. என்ன செய்வீங்க?
உடனே விடுறேன்.
புடினா ஆமாங்க சின்ன தம்பி, நான் இறங்கிட்டுங்களா?
புடிச்சுக்கிறேன். இறங்கு
சின்ன தம்பிங்க, உங்களை நம்பித்தான் நான் இறங்குறேன்.
சரி.
அந்த ஆள் தரையில இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப தண்ணிக்குள்ள வேற வரேன். என்னடி பண்ண போற? தண்ணிக்குள்ளையா வரேன். அந்த ஆள் என்ன பண்ண போறேன் பாரு. எப்படி? எல்லாம் உள் நீச்சல் தான்.
உடு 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 உடு.
ஆ ஆ ஆ
டேய், நீ என்னடா அங்க பாக்குற?
ஆ,
திரும்புடா.
திரும்ப எப்படி விட முடியும்?
சவுண்ட் கேட்டா விடுறா.
ஆ
விடு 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 விடு.
ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ, என் ட்ரவுசர், ஐ என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், ஏய் விடு
ஏன்னு விடு விடுன்னு அதை விட்டுக்கிட்டு இருக்கல.
விடு
அண்ணா கயிறு கொஞ்சம் தான் இருக்கு, அப்புறம் விட்டுருவேன்.
விடு.
அண்ணா விட்டுருவேன்.
அட சனியை விட்டு தொலை.
போய் தொலை.
ஐயோ விட்டுட்டா.
என்ன?
ஐயோ ஐயோ, தண்ணி அடிச்சிட்டு போகுது.
ஐயோ என்ன ஆத்தோட போறீங்களே?
அட பாவி, கைத்த விட்டு என்ன காப்பாத்துறா.
காப்பாத்த சான்ஸே கிடையாது. மூணு நாள் கழிச்சு பவானி சேகர் டேம்ல வந்து சேரும் பாடி அப்ப ஆள் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்,
எனக்கு கேக்குறடா, விவரமா சொல்லு.
உங்க பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா சொல்லிட்டு போங்கண்ணே.
அட பாவி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். ஐயோ தம்பி, ஏய் தம்பி, படப்போட்டி எடுக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போனேன்.
என்னண்ணா
கடை வீதிக்கு போயிருந்தப்ப நல்ல புடவை இருந்தது, இந்துக்காக வாங்கிட்டு வந்தேன்.
இந்துக்கு புடவை எதுக்குண்ணா இதெல்லாம்?
என்ன
ஏற்கனவே அவகிட்ட நிறைய புடவை இருக்குண்ணா.
ஏ என்ன இப்படி சொல்லிட்ட? புடவை விஷயத்திலையும் புருஷ விஷயத்திலையும் பொம்பளைங்க ரொம்ப கெட்டி. இந்தா கொண்டு போய் கொடு, அவ வேண்டான்னு சொல்ல மாட்டாடா.
அண்ணா அது இல்லைண்ணா.
போடா, அட போ.
ஆ ஆஹா, எனக்கு என்னமோ குடுக்குற மாதிரி தெரியல.
ம், பின்ன கம்மி விலைக்கு வித்துருவாங்கறியா?
அவர் தயங்குறத பார்த்தா வேற யாருக்கோ குடுக்குற மாதிரி தெரியுது. அதனால நம்ம இங்கே இருந்து பாப்போம்.
இந்து புடவை
பியூட்டிஃபுல் மாமா, புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மாவா? உனக்காக ஐயாயிரம் கடை ஏறி இறங்கிருக்கேன் தெரியுமா?
பாத்தியா, கோயமுத்தூர் இருக்கிறதே ஆயிரம் கடை, இவன் ஐயாயிரம் கடை அடிச்சு விடுறான் பாத்தியா? இவனுகிட்ட இருக்கிற கெட்ட பழக்கண்டா.
ஐயோ மாமா, உங்களுக்கு உம்மா கொடுக்கணும் போல இருக்கு.
உம்மாவா? என்ன பம்மல் வார்த்தைகள் நிறைய கண்டுபிடிச்சு வச்சிருக்காளுங்களே.
குடு குடு குடு.
இதுவா? ஐயோ,
வரேன் பாட்டி.
உம்மா.
மாமா
என்ன இந்த இங்க இருக்கிறான்? இவன் யாருகிட்ட உம்மா வாங்கிட்டு இருக்கான்?
நீ எனக்கு ஒரு முத்தம் கொடு.
என்ன மாமா இது? நான் இப்பதானே ஒண்ணு கொடுத்தேன். ஒரு சாரிக்கு ஒண்ணுதான், நான் இப்பவே ரெண்டு கொடுத்தாச்சு.
அதெல்லாம் முடியாது, குடு. சரி சரி, நான் கொடுக்கறேன்.
டேய், கண்ணாடிக்கு முத்தம் கொடுக்காத, உதடு கிழிஞ்சிரும். ஏண்டா உங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, எல்லாத்தையும் என்கிட்ட நீ மறைச்சிருக்கிற. வர வர உங்க திருட்டுத்தனம் ஜாஸ்தி ஆகி போச்சு.
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அது நீங்க தாங்கிக்க மாட்டீங்க. சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வெளில நிக்க வச்சுட்டான்னு அந்த ஆளை ஊருக்குள்ள ஓடோட துரத்தி அடிச்சேங்க. அப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட இருந்து மறைச்சேன்.
வாத்தியார் அடிக்கலாம்டா, வாக்குப்பட்ட வந்தோட அடிக்க முடியுமா? நீ ஒண்ணும் கவலைப்படாத, இந்த விஷயத்தை இந்து கிட்ட பேசி பாக்குறேன்.
வேண்டாண்ணா, உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச மாதிரி என்கிட்ட காட்டிக்காதீங்க. ஏற்கனவே ஒரு பொய்ய சொல்லி நான் அவளை கல்யாணம் பண்ணிருக்கேன். அதுலயே என் மேல கோவமா இருக்கா. நீங்க இதை கேட்டீங்கன்னு வைங்க, அவ கோவம் அதிகமாயிடுச்சுன்னா
டே, ஆம்பளைங்க கோபம் இருக்கே, அது பொம்பளைங்க நினைச்சாலே காணாம போயிடும். பொம்பளைங்க கோபம் இருக்கே, அது ஆம்பளைங்க அணைச்சாலே சரியா போயிடும். இதெல்லாம் ஃபேமிலி சயின்ஸ்டா. டே சிறுசு, ஆனானப்பட்ட ராமனுக்கே சீதை சீக்கிரம் கிடைக்கல. சிக்கி சீக்கி அடிச்சு வில்ல உடைச்சு பல்லு உடைஞ்சதுக்கு அப்புறம் தான் கிடைச்சான். அந்த சீதை மேலேயே ராம சந்தேகப்பட்டான். அதுக்காக குடும்பம் நடத்தாம விட்டாங்களா என்ன? குடும்பம்னா இதெல்லாம் சகஜம்பா.
இதெல்லாம் கதைக்கு தானே நல்லா இருக்கும்.
பதிலுக்கு பதில் பேசாதடா. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் அந்த காலத்திலேயே பெரியவங்க ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லி இருக்கிறாங்க. நீ ஒரு பொய் தான் சொல்லியிருக்க, இன்னும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய் பாக்கி இருக்கு. அதை என்கிட்ட விட்டுரு.
இதெல்லாம் நடக்கிற காரியமாண்ணா?
என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்ட? பூசாரி பொய்யும் புலவும் பொய்யும் உங்க அண்ணன் பொய்க்கு அரை பொய்க்கு கட்டுப்படி ஆகுமா? நாளைக்கு வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்.
அண்ணா, அண்ணா, எங்க போயிட்டாரு இவரு? அண்ணா, அண்ணா, ஐயோ
சக்சஸ் சக்சஸ். நான் நினைச்சபடியே நீ கீழே விழுந்த. இந்துவி உன்னை ஒன்னா சேர்த்து வைக்க நான் போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
ஐயோ அண்ணே, இப்படி கூட இருந்தே கவுத்துட்டீங்களே. அண்ணா, இதை முதல்லயே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்திருப்பேனே. எங்கேயாவது படாத இடத்துல பட்டு இருந்ததா? ஆமா, ஏன் இடுப்பில் அடிபடுறதுக்கு இந்துவோட சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
தம்பி, இந்த இடுப்பு ஏரியா இருக்கே, வெரி டேஞ்சரஸ் பிளேஸ். ஆம்பளைங்க இடுப்புல பொம்பளைங்க கை பட்டா போதும், அந்த ஃபர்ஸ்ட் டச்லயே ஜூன்னு ஒரு கிக் ஏற்படும் பாரு. அத லைஃப் லாங் கண்டினியூ பண்ணிக்க.
ஓ, இதெல்லாம் நடக்குமாண்ணே?
என்ன நடக்குமாங்கிற, இந்து கையில தைலத்தை குடுக்குற, அவ நுனி விரல்ல எடுத்து இடுப்புல தடவி ஒரு அரக்க அரக்குவா பாரு. பஞ்சாமிரதம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. போ படே போ. இந்து இந்து
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
இந்தா உன் புருஷனுக்கு இடுப்பு சுளுக்கிருச்சு, இந்த தைலத்தை கொண்டு போய் நல்லா தேய்ச்சு விடு.
ஏன் நீங்க தேய்ச்சி விடக்கூடாதா?
ஆனா என் கை முரட்டு கைமா, புடிச்சேன்னா இடுப்பு ஒடிஞ்சிரு, அப்புறம் புத்தூர்ல போய் கட்டு கட்டணும். இந்தா புடி. என்ன பாக்குற? தாலி உனக்கு கட்டினானா எனக்கு கட்டினானா? புடியே போய் தேய்ச்சு விடு சீக்கிரம்.
என்னாச்சு?
கீழே விழுந்துட்டாரு, இடுப்பு பிடிச்சிருச்சு, தைலம் தேய்ச்சி விடுறேன்.
ஏமா கழுத்து சுளுக்கு, கை சுளுக்கு, கால் சுளுக்கு, இதுக்கு தைலம் தடவுவாங்க. இடுப்பு புடிச்சுக்கிட்டது தைலம் தடவுறிய, எந்த படையும் சொல்லுது? இரு, எங்க ஊர் வைத்தியமே வேற, நான் கொண்டு வரேன்.
அம்மா, ஐயோ உலக்கையா?
இந்த உலக்கைய இடுப்பு பிடிச்ச இடத்துல அமைக்கி தேய்ச்சோம்னு வச்சுக்க, சுளுக்கெல்லாம் பறந்து போயிடும்.
எனக்கு இப்ப சுளுக்கு போயிடுச்சே, சுளுக்கு போயிடுச்சே, போயிடுச்சே.
போய் சொல்றாரு, விடாத விடாத அமுக்கு.
ஐயோ போதும் போதுண்டா.
படக்குன்னு உடைய சத்தம் கேட்கிற இல்ல சுளுக்கு.
என்னடா எலும்பா? ஐயோ அண்ணா காப்பாத்துக்கண்ணா.
டேய் நிறுத்துடா நிறுத்துடா. ஏண்டா இது என்ன அம்மிக்கெல்லாம் இந்த ஊருக்கு விட்டுறீங்க? ஏடா
இடுப்பு பிடிச்சுக்கிட்டா உலக்கையில இருந்து அமுக்கணும். எவ்வளவு ஒரு மடைய தைலம் தேய்க்க சொல்லியிருக்கான்.
சரி நீ வா.
அங்க யாருக்காவது இடுப்பு பிடிக்கணுமா?
ஆமா புடிக்கணும் வா. மவனை இருட்டி. டேய் நில்றா. அவங்க புருஷன் கொண்டாட்டிக்குள்ள நெருக்க ஏற்பட்டும்னா உள்ள அனுப்பிச்சு வச்சா நாட்டு வைத்தியத்துல டாக்டர் பட்டம் வாங்குற மாதிரி நீ உலக்கி எடுத்துட்டு வர்றியா?
அண்ணா எனக்கு எதுவுமே தெரியாதுண்ணே.
எதுவுமே தெரியல, சோத்துக்கு பதிலா வேற ஏதாவது திங்கிறியா? நில்றா நில்றா. டேய் ஓடாத, நில்றா நில்றா பாப்பா.
ஐயோ
டேய் என்னடா அது ஔவையாருக்கு ஆம்பளை வேஷம் போட்ட மாதிரி? தம்பி இன்னுமா அவனுக்கு சொல்லுக்கு தெரியல.
நான் உங்களுக்கு என்னென்ன துரோகம் பண்ணேன்? அன்பேவா எம்ஜிஆர் மாதிரி ஆடி பாடி சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப அடிமை பண்ண எம்ஜிஆர் மாதிரி மாத்திட்டீங்களே.
டேய் நான் என்னமோ வாழ்க்கையில விளையாட்ட மாதிரி பேசுறியே. காரியம் கைகூடி வர நேரத்துல அந்த கருப்பு நாய் பூந்து கெடுத்து வச்சுட்டான். இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்காமல போயிடும். அப்ப பாரு நான் பூந்து. டேய் வாடாங்க. எங்கடா போற?
சின்னம்மாவோட துணியை துவைக்க கொண்டு போறேன்.
நீ துவைச்சு கழிச்சது போது கொண்டாங்க.
எதுக்கு?
டேய் கேள்வி கேட்காத, போடா போடா.
ஐயோ, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
உன்னையும் இந்துவை சேர்த்து வைக்கிறதா சாதாரண பிரச்சனையா? சிந்து பார்த்து லைலாவை தூக்கிட்டு அலைஞ்ச மாதிரி நான் உன் பிரச்சனையை தூக்கிட்டு அலையிறேன். ஐஓடெக்ஸ்ல ஆரம்பிச்சது அழுக்கு துணியில வந்து நிக்குது. Follow me.
Okay.
ஐயோ ஐயோ, அந்த பக்கம் போட்டியாக்கும்.
நமக்கு எதுக்கு இந்த பொட்டச்சிங்க வேலையெல்லாம்? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
மத்தவங்க என்ன நினைச்சா உனக்கு என்னடா? உன் பொண்டாட்டி என்ன நினைக்கிறாங்கிறது தான் முக்கியம். பொம்பளைங்களை கவர் பண்ணணும்னா ஒண்ணு புடவை துவைக்கணும், இல்ல புடவை வாங்கி கொடுக்கணும். நீ புடவை துவை. இன்னும் துவைக்கவே இல்ல, அதுக்குள்ள இஸ்திரி போட ஆரம்பிச்சிட்டியா? இதான் துணி துவைக்க லட்சமா நினைச்சு குடுறா. தம்பி பொண்டாட்டிக்கு துணி துவைக்கிற மொத அண்ணன் நானா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட
உங்களை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது? சேலையெல்லாம் இப்படி கண்ணா பின்னான்னு கிழிச்சு வச்சிருக்கீங்க. பொண்டாட்டி புடவையை தோச்சு போட்டா அப்படியே பூரிச்சு போய் உங்களோட குடும்பம் நடத்துவேன்னு ஐடியா கொடுத்த அறிவாளி யாரு? இது என்ன ஒரு கைதா இருக்கு, இன்னொன்னு
ஜாக்கெட்டு இங்க இருக்கு. தோ.
இனிமே இந்த மாதிரி கிறுக்கு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க நடக்கிறதே வேற.
அண்ணா.